அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த டீட்டெயில் உங்களுக்கு போட்டிருக்கேன். இதில் என்ன அப்படின்னா, இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உணவு வழங்கும் கடைகள் அதிகமாக உள்ளது. நீங்கள் பார்க்கலாம், எங்கே திரும்பினாலும் நிறைய டிஃபன் கடையிலேருந்து ஈவினிங் ஆச்சுன்னா சிக்கன் கடை, சைடிஷ் என்னென்ன இருக்கோ எல்லா கடையுமே வந்து அதிகரிச்சிருச்சு. ஸோ உணவு எல்லா இடங்களிலும் வழங்கி கொண்டிருக்கிறாங்க. இது எங்களுக்கு தெரியாத விஷயம் அப்படின்னு கேட்பீங்க, இருந்தாலும் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கும். அதே மாதிரி மருந்து வழங்கும் கடைகள் எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு என்ன செய்கிறாங்க, மருந்துகள் மெடிக்கல் ஷாப் அப்படின்னு சொல்லி உங்களை சுற்றிலும் எல்லா இடங்களும் என்ன செய்கிறாங்க, மருந்து கடைகள் இருக்குது. அடுத்து மருத்துவமனைகள் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு என்ன செய்யுது, எல்லா இடங்களிலும் திரும்புகிற இடங்கள் எல்லா இடங்களிலும் உங்களுக்கு மருத்துவமனைகளும் அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி விபத்து ஏற்படுத்தும் காரணிகள். ஸோ நீங்கள் பைக் எடுத்துகிட்டு போனீங்கனாலும் சரி, காரில் போனாலும் சரி, நாய் குறுக்க வந்துடுது, அங்கே வந்துடுது, கூட்டம் நெரிசல் நிறைய, இந்த மாதிரி காரணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுக்கிக்கிட்டே போகலாம். ஸோ எதுவோ விபத்து ஏற்படுத்தக்கூடிய காரணிகளும் அதிகமாக இருக்கிறது. உண்ணும் உணவில் கலப்படங்கள். ஸோ அது இன்றைக்கி வந்து அரிசியாக இருந்தாலும் சரி, எண்ணெயாக இருந்தாலும் சரி, மிளகாய் எல்லா பொடிகளுமே என்ன செய்யுது, கலப்படங்கள் அதிகமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் புதிய வைரஸ்கள், புதிய தொற்றுகள் எது வேணாலும் என்ன செய்யலாம், எப்போ வேணாலும் வரக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கும். சீசன் தவறாமல் வரக்கூடிய அவ்வப்போது வருகின்ற நோய்கள். ஸோ இப்போ வெயிலாக இருக்கலாம் சரி, திரும்ப மழை காலம் வரும். ஸோ ஒவ்வொரு நேரங்களும் ஒவ்வொரு விதமான உபாதைகள் என்ன செய்ய வேண்டியிருக்கு, நம்ம சந்திக்க நேரிட வேண்டியிருக்கு. ஸோ சீசன் தவறாமல் அந்த நோய்கள் வருது. அதுக்கப்புறம் குழந்தையின்மை பிரச்சனைகள் நாளுக்கு நாள் வந்து உயர்ந்து கொண்டே வருகிறது. ஸோ இன்றைக்கி வந்து அந்த பிரச்சனை வந்து என்ன செய்யுது, ஒவ்வொரு நாளுமே டே பை டே அது வந்து ரைஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி ஒரு பக்கம் வந்து என்ன செய்கிறாங்க, குழந்தைகளை உருவாக்குறதுக்கு ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் நிறையா இருக்குது. ஸோ இதுவும் வந்து என்ன செய்யுது, நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. அதுக்கப்புறம் உடல் எடையை கூட்ட குறைப்பதற்கு என்ன செய்கிறாங்க, அது ஒரு ட்ரெண்டாகி அது ஒரு தொழிலாக என்ன செய்கிறாங்க ஆரம்பித்து கொண்டு அதுலேயும் நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டே வராங்க. ஸோ இவ்வளவு வந்து எதிர்மறையான காரணிகள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்குது என்பதை நீங்கள் என்ன செய்ய, நீங்கள் ஃபஸ்ட்டு உணருங்க. இந்த விஷயங்கள்லாம் உணர்ந்தால் தான் வந்து ஒரு மருத்துவ காப்பீடு திட்டம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனளிக்கும் அப்படின்றத நீங்கள் உணர முடியும். ஸோ அதனால் மருத்துவ காப்பீடு திட்டம் அவ்வளவு முக்கியமானது. அதை இந்த காரணிகளால் தான் நம்ம மருத்துவ காப்பீடு எடுக்கிறோம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் மருத்துவ காப்பீடு எடுங்க. இதில் கொடுக்கப்பட்டுள்ள எண் seven nine zero four two nine three eight three eight என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கும் உங்களுக்கு குடும்பத்திற்குமான பிரீமியத்தை நாங்கள் கொடுக்கிறோம். பாலிசி எடுப்பதற்கும் தொடர்பு கொள்ளுங்கள். பாலிசி அப்படின்றது இன்றைக்கி வந்து நம்மளுடைய நிறுவனம் டிஜிட்டலைஸ்டு ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியாவிலையா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வெளிநாட்டில் கூட இருந்தாலும் நம்மளால் உங்களுக்கு பாலிசிகளை போட்டு கொடுக்க முடியும். அதில் நிறைய விதமான பாலிசிகள் இருக்கிறது. அது தொடர்பான நிறைய வீடியோஸ் நம்மளுடைய யூடியூப் சேனலில் பார்த்துருக்கோம். ஒவ்வொரு வீடியோவாக பார்த்தீங்கன்னா அந்த ஹெட்லைன்ஸை பார்த்துட்டு நீங்கள் அந்த வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். எல்லாமே ஒரு இன்ஃபர்மேட்டிவாக தான் இருக்கும், மித்தபடி ஒரு கமர்ஷியல் வீடியோவாக இருக்காது. ஸோ இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணுறதுக்கு நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.